ஹாய், ஹலோ, வணக்கம் என் அன்பார்ந்த இயேசுவின் பிள்ளைகளே. உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் மகிழ்ச்சி அடைகிறேன், ஆனால் நீங்கள் என்னுடைய காணொலியை பார்ப்பதே இல்லை. என்னவென்று எனக்கு தெரியவில்லை. நான் கர்த்தர் சொல்வது போலதான் உங்களுக்கு அவருடைய வார்த்தையிலிருந்து அவர் கொடுக்கும் வார்த்தை ஒவ்வொரு நாளும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், என்னுடைய காணொலியை பார்த்து பயனடையுங்கள். இந்த கடைசி காலத்திலே கர்த்தர் ஒருவரே நமக்கு வழி. அதனால் தான் எரேமியா ஒன்று ஐந்திலே இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ தாயின் உரு கருவில் உருவாகும் முன்னே நான் உன்னை அறிந்திருக்கிறேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிவரும் முன்னே உன்னை பரிசுத்தமாக்கி உன்னை தீர்க்கதரிசியாக மாற்றினேன். ஒவ்வொருவரையும் அப்படிதான் தேர்ந்தெடுத்தார். என்னையும் உங்களையும். என்னை பற்றி சொல்லுவதென்றால் கடினமான கஷ்டம், பிறந்த பிறந்ததிலிருந்து அடி உதை. ஆனால் என்னை காப்பாற்ற என்னுடைய தாயினுடைய தாய், என்னுடைய செவிலி தாய், என்னுடைய அவர்கள் பேர் கண்ணாபாய், என்னுடைய தாத்தாவின் பெயர் ஜனார்தன். அவர்கள் இருவரும் இல்லாவிட்டால் என்னுடைய வாழ்க்கையே இல்லை. அவர்கள் இல்லாவிட்டால் மோசேயை வளர்த்து வளர்த்த தாய் அவனை வளர்த்து கொண்டு வந்தது போல என்னுடைய என்னுடைய செவிலி தாய் என்னுடைய பாட்டி என்னை வளர்க்காவிட்டால் இன்று இன்றைக்கு நான் இல்லை. கர்த்தர் தான் அந்த பாட்டியை என்னோடு எனக்காக முடிவு செய்து வைத்திருந்தார். இல்லை என்றால் நான் தெருவில் இருந்திருப்பேனோ, இல்லை செத்து போயிருப்பேனோ தெரியவில்லை. நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தான் தாங்கி பிடித்து கர்ப்பத்தில் உருவாகும் முன்னரே நம்மை அறிந்து கொண்டிருக்கிறது தேவனை நம்ம ஸ்தோத்தரிக்க வேண்டும், நன்றி சொல்ல வேண்டும். ஐயா, கோடான கோடி நன்றி ஏசையா. என்னை போல எத்தனையோ ஜனங்கள் கஷ்டமே, நான் கர்த்தரிடம் வந்து பெரு பசியே நான் காணவில்லை. ஆனால் ஒரு காலத்திலே இளமையில் வறுமை கூடாது என்பார்கள். பசி, பட்டினி, படிப்பு படிப்பு மேல் படிப்பு, டிகிரி முடித்தவுடன் லாயர் படிக்க வேண்டும் என்றிருந்தது. என்னுடைய குரலை பாருங்கள், என்னுடைய தாளந்துகளை பாருங்கள், நான் லாயர் ஆக வேண்டியவள். ஆனால் கர்த்தர் காக இன்னைக்கு நான் பெரிய ஊழியக்காரியாக வழக்காடி கர்த்தருக்காக நான் ஜீவிக்கிறேன். லாயராகி வழக்காட முடியவில்லை, ஆனால் கர்த்தருக்காக வாழ்ந்து அவருடைய வார்த்தையை சொல்லுகிறேன். எவ்வளவு பெரிய விஷயம். நன்றி, ஆமேன். கர்த்தரை எங்களை எல்லாம் காத்தீரே. கர்ப்பத்தில் உருவாகும் முன்னர் எங்களை அறிந்து, கர்ப்பத்திலிருந்து வெளிவருவதற்கு முன்னால் எங்களை பரிசுத்தமாக்கினீரே. நன்றி.